Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஆன்மீக கதைகளில் உண்மையான ஞானம் என்பது வெளியே தேடுவது அல்ல, தன் அகத்தையே ஆராய்ந்து தன்னை உணர்வதில்தான் உள்ளது என்பதை பற்றி விளக்கும் கதையை தெரிந்து கொள்ளலாம். தலைமை குருவான அகஸ்தியர் தன் சிஷ்யர்களில் ஒருவரான சர்வஞானியை அழைத்தார். சர்வஞானி தனது தவ வலிமையாலும் ஞானத்தாலும் தன்னை மிக பெரியவனாகவும் சர்வ வல்லமை படைத்தவனாகவும் எண்ணிக்கொண்டிருந்தான். அவனது இந்த அகந்தை அகஸ்தியருக்கு தெரிந்திருந்தது. அதை நீக்க ஒரு வழி செய்ய அவர் விரும்பினார். சர்வஞானி, நீ பெரும் ஆற்றல் பெற்றவன் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் உன் அகத்தில் இன்னும் சில கசடுகள் படிந்துள்ளன. அவற்றை நீக்க ஒரு பயணம் செய்ய வேண்டும் என்றார் அகஸ்தியர். சர்வஞானி அகந்தையுடன், குருவே, நான் அடையாத இடமா? நான் அறியாத ஞானமா? எங்கு செல்ல வேண்டும்? என்ன செய்ய வேண்டும் என்பதை மட்டும் கூறுங்கள் என்று கேட்டான். அகஸ்தியர் புன்னகைத்து, நீ செல்ல வேண்டியது ஒரு தனிப்பட்ட இடமல்ல. நீ காண வேண்டியது ஒரு குறிப்பிட்ட மனிதன் அல்ல. நீ காண வேண்டியது உன்னையேதான் என்று சொன்னார். சர்வஞானி குழப்பமடைந்தான். என்னை நானே காண்பதா? எனக்குள் என்ன இருக்க முடியும்? உன் அகந்தையை அழிக்கும் ஆற்றல் உனக்குள்ளேயே உள்ளது. நீ அதை கண்டறிந்து வெளிக்கொண்டு வர வேண்டும். உனக்கு ஒரு பணியை நான் கொடுக்கிறேன். இந்த மந்திரத்தை நீ மனப்பாடம் செய் என்றார் அகஸ்தியர். பிறகு நீ இதுவரை சந்தித்த அத்தனை மனிதர்களையும் அவர்களிடமிருந்து நீ கற்றுக்கொண்ட பாடங்களையும் உனது குறைகளையும் பலங்களையும் எழுதி கொண்டே செல். எப்போது உன் மனம் அமைதி அடைகிறதோ அப்போது என் முன் வருவாயாக என்று ஒரு பழமையான சுவடியை கொடுத்தார். அதில் ஒரு மந்திரம் எழுதப்பட்டிருந்தது. சர்வஞானி மந்திரத்தை படித்துவிட்டு தன் அறைக்கு சென்று குருவின் கட்டளையை நிறைவேற்ற ஆரம்பித்தான். ஆரம்பத்தில் அவன் தன்னை பற்றிய புகழையும் தான் செய்த சாதனைகளையுமே எழுதினான். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அவனது கை தன்னியல்பாகவே தான் செய்த தவறுகளையும் தான் பிறரிடம் இருந்து கற்றுக்கொண்ட சிறு சிறு பாடங்களையும் எழுத ஆரம்பித்தது. ஒரு நாள் அவன் எழுதி கொண்டிருந்த போது ஒரு சம்பவம் அவனது மனதில் நிழலாடியது. ஒரு முறை ஒரு கிராமத்தில் ஏற்பட்ட பஞ்சம் காரணமாக மக்கள் பட்டினியால் வாடிய போது சர்வஞானி தனது சக்தியால் ஒரு பெரிய குளத்தை உருவாக்கினான். ஆனால் அந்த குளத்தில் நீர் நிரப்ப மறந்ததால் ஒரு பயனும் இல்லாமல் போனது.
அந்த தவறை இப்போது நினைத்து வெட்கப்பட்டான். இன்னொரு முறை ஒரு எளிய விவசாயி ஒரு குறிப்பிட்ட மூலிகை செடியை பற்றி அவனுக்கு கற்றுக் கொடுத்தது நினைவுக்கு வந்தது. அன்று அந்த விவசாயியின் அறிவை அவன் எள்ளி நகையாடினான். ஆனால் இன்று அந்த மூலிகையின் மகத்துவம் அவனுக்கு புரிந்தது. இப்படியாக ஒவ்வொரு நாளும் சர்வஞானி தன் அகத்தில் ஆழமாக பயணிக்க ஆரம்பித்தான். தன்னை பற்றிய எண்ணங்கள் மாற மாற அவன் எழுதி கொண்டிருந்த சுவடிகளும் கனமாகின. ஒரு நாள் அவன் எழுதுவதை நிறுத்தினான். அவனது அகத்தில் ஒருவித அமைதி பரவியது. மனதில் இருந்த அகந்தையும் ஆணவமும் மெல்ல மெல்ல கரைந்து போய் ஒரு புதிய புரிதல் ஏற்பட்டது. அவன் உடனே அகஸ்தியரிடம் ஓடினான். குருவே, நான் என் அகத்தையே கண்டுவிட்டேன். என் அகந்தை அழிந்து விட்டது. நான் யார் என்பதை உணர்ந்து விட்டேன் என்றான் பணிவுடன். அகஸ்தியர் புன்னகைத்தார். ஆம் சர்வஞானி, நீ கண்டது நீயேதான். உன் அகத்தில் இருந்த அழுக்கை நீயே நீக்கிவிட்டாய். சித்த நிலை என்பது வெறும் சக்திகளை பெறுவது மட்டுமல்ல, அகந்தையை அகற்றி தன்னையே உணர்வதுதான் என்று சொன்னார். சர்வஞானி பணிவுடன் தரையில் விழுந்து வணங்கினான். அவனுக்கு இப்போது புரிந்தது. உண்மையான ஞானம் என்பது வெளியே தேடுவது அல்ல, தன் அகத்தையே ஆராய்ந்து தன்னை உணர்வதில்தான் உள்ளது என்று. இதுபோல ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.